ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மமும் மாயையும். நீர் 5-6 தினங்களுக்கு முன் ஒரு காரியத்தை பற்றி ஆலோசித்து வைத்திருந்தீர். அந்த காரியம் உம்முடைய ஞாபகம் விட்டு போயிருக்கிறது. அதை பற்றி பிற்பாடும் ஞாபகம் வருவதற்கு நீர் என்ன செய்ய வேண்டும்? அதை பற்றி ஆலோசிக்க வேண்டும். அப்படி ஆலோசிக்கின்ற சமயத்தில் உம்முடைய சுவாச கதியானது உமது உள்ளில் அடங்குகிறதோ அல்லது வெளியில் போகிறதோ? அது வெளியில் போகாமல் எனது உள்ளிலேயே தான் அடங்குகின்றது. அவ்விதம் ஆழ்ந்து ஆலோசித்து கொண்டிருக்கும் சமயத்தில் உமது முன்னிலையில் ஒருவன் போவனேயானால் அவனை நீர் காணவோ அறியவோ முடியுமா? முடியாது. அது ஏன்? அந்த சமயத்தில் என் ஆலோசனை மற்றொன்றிலும் செல்லாமல் என் உள்ளிலேயே அடங்கி இருந்ததாலே ஆகும். அப்படியுள்ள நீர் மற்றொருவனோடு ஏதாவது பேசிக்கொண்டிருக்கும் பொழுது உமது முன்னிலையில் ஒருவர் போனால் அவரை காணவோ அறியவோ உம்மால் முடியுமா? முடியும். அதன் காரணம் என்ன? உமது ஆலோசனை அச்சமயம் அந்த பேச்சில் இல்லாதிருந்ததோ? அதிலேதான் இருந்தது. ஆனால் என்னுடைய மனம் அப்போது வெளியில் வியாபித்திருந்தது. முற்கூறிய ஆலோசனை சமயம் எனது மனதை என் உள்ளிலேயே நிறுத்தி ஆலோசித்தவனாயிருந்தேன். அதனால்தான் எதிரில் போனவரை காணுவதற்கோ அறிவதற்கோ முடிவதில்லை. அந்த மனம் வெளியில் வியாபிக்காமல் அச்சமயத்தில் உம்முள் அடங்கியிருந்ததன் காரணம் என்ன? என்னுடைய மனம் ஒன்றிலேயே ஆழ்ந்து ஆலோசித்ததால் அடங்கியதாகும். அது எப்படி உம்முள் அடங்கிற்று? அப்படி அடங்க காரணம் என்ன? சொல்ல முடியுமா? முன் சொன்னபடி அல்லாமல் மற்றெவ்விதம் என்பது எனக்கு தெரியவில்லை. அப்படியென்றால் உமது ஆலோசனை சமயத்தில் எனது கதி, அதாவது மூச்சு என் உள்ளேயே அடங்குகிறது, வெளியில் போகிறதில்லை என்று நீர் சொன்னீரல்லவா? அந்த மூச்சு என்று சொல்லுவது ஜீவசக்தியாகிய வாயுவாகும். அந்த ஜீவசக்தி வெளியில் வருவதற்கு வாயு என்று பெயர். வாயு என்றால் சலிக்கின்றது என்றாகும். அந்த சலனத்தில் இருந்தாகும் விசாரம் உண்டாகிறது. அந்த விசாரத்திற்கு கர்த்தா மனம். அவ்வாறு சலனமுள்ள பொருள் உம்முள் அடங்கியது. அப்பொழுது உம்முடைய மனமும் உம் உள்ளேயே அடங்கிற்று. ஆகையினால்தான் உமக்கு மற்றொன்றை காண்பதற்கும் அறிவதற்கும் முடியாமல் இருந்தது. அப்பொழுது தன்னிலிருந்து வெளியே சலித்து, அதாவது பரவி கொண்டிருக்கின்ற சக்திக்குத்தான் வாயு என்று சொல்லுகின்றது.
அது தன்னிலிருந்து வெளியே போகாமல் தன் உள்வழியாய் மேல் கீழாய் கதாகதம் செய்து, அதாவது நடமாடி பிரம்மரந்திரத்தோடு தாக்கிக் கொண்டிருக்கின்ற நிலைமைக்கு சமீரணன் என்று பெயர். பிரம்மமும் மாயையும் தொடரும். ஆத்ம வணக்கம்.